இன்னைக்கு முட்டைகோஸ் பொரியல் பண்ணலாம். சட்டி அடுப்புல வைக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பாசி பருப்பு கா கப்பு. தண்ணி சுண்டி போச்சு, பருப்பு வந்து போச்சு. ஆ நாலு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, ஒரு கப்பு பெரிய வெங்காயம், ஒரு கூணு கடலைப்பருப்பு, ஒரு கூணு சீரகம், பச்சை மிளகாய் நாலு, பீமசி கா கப்பு, கேரட்டு கா கப்பு, நறுக்கி வச்ச மட்டை கொட்டிக்கலாம். இதுக்கு போதுமான உப்பு, கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வணக்கிக்கணும். அது வணங்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். நறுக்கி வச்ச தேங்காய் கா கப்பு, அரை கப்பு சின்ன வெங்காயம் கொட்டி அரைச்சிக்கலாம். ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம மதியானங்கிறதுல பருப்பருன்னு அரைச்சா போதும். தண்ணி சுண்டிக்கிடுச்சு. அரைச்சி வச்ச தேங்காயும் வெங்காயம் போட்டுக்கலாம். வேவிச்சு வச்ச பாசி பயிறு எடுத்து கட்டிக்கலாம்.
இறக்க பக்கமாங்க ஒரு ஊர் தேங்காய் தேங்காய் ஊற்றி கிளறி விட்டா அப்படி சும்மா வாசனையாக மணமாக இருக்கும். முட்டைகோஸ் பொரியல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். முட்டைகோஸ் பொரியல் அப்படியே கம கம கமன்னு மணக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் செஞ்சாப்பிட செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க, அருமையாக இருக்குது.